முல்லைத்தீவில் உள்ள மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் குழுவினர் இன்றும் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று மக்களின் பிரச்சினைகளை பதிவு செய்தனர்.
முல்லைத்தீவு, செம்மலை, நாயாறு, கள்ளப்பாடு தீர்த்தக்கரை ஆகிய கிராமங்களுக்கு இன்று எமது குழுவினர் விஜயம் செய்தனர். மீனவ கிராமமான நாயாறு பகுதியில் மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினை குறித்து மக்கள் சக்தி குழுவினர் பதிவு செய்து கொண்டனர். தென்பகுதி மீனவர்கள் மீன்பிடி பருவ காலங்களில் அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கை காரணமாக உள்ளூர் மீனவர்கள் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளதாக மீனவர்கள் தெரிவித்தனர்.
முக்கிய பிரச்சனை என்னென்னா, இந்த வெளி மாவட்ட தொழிலாளர்களின் அத்துமீறல்களும் அவர்களின் வருகையும் தான் எங்களுக்கு முக்கியமான வாழ்வாதார ரீதியில் பின்னடைவை சந்திச்சு கொண்டிருக்கிறதுக்கான முக்கிய காரணம். அரசியல்வாதிகளும் வந்து தாம் இந்த ஓட் கேட்கின்ற போது கொடுக்கின்ற வாக்குறுதிகளை நிறைவேற்றாத நிலையும் காணப்படுகின்றது.
ஏற்கனவே குடியிருந்த மக்கள் ஓரளவு வந்து தொழில் செய்தால் ஓரளவு பரவாயில்லை. ஆனால் அத்துமீறி அஞ்சூறுக்கும் மேற்பட்ட போட்டுகள் வந்து இங்கே தொழில் செய்கிறதால எங்களுக்கு சரியான கஷ்டம். சுனாமியாலையும் யுத்தத்தினாலையும் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் இங்கே இருக்கணும். அநேகமாக புருஷன் இழந்து பிள்ளைகளை இழந்து போய் இருக்கிறோம். அப்போ எங்களுக்கு சரியான கஷ்டம் இங்கே.
அத்துடன் இந்திய மீனவர்களின் அத்துமீறலால் பாதிக்கப்படுவதாகவும் இந்த மீனவர்கள் குறிப்பிட்டனர். கடற்கரையில் வெளிச்சமின்மையால் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருவதாகவும் மீனவர்கள் சுட்டிக்காட்டினர். கள்ளப்பாடு தீர்த்தக்கரை பகுதிக்கு சென்ற மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் குழுவினர் அங்குள்ள மக்களின் பிரச்சினைகள் குறித்தும் கேட்டறிந்து கொண்டனர்.
மழை வந்தால் தண்ணி இருக்கும், ரோட்டு ஒழுங்கான வீதி ஒன்றும் இல்லை. சுகாதார நன்று வந்து இந்த குப்பை கூளங்கள் அள்ளி வைக்க ரோட்டில் வைக்க சொல்லி எடுத்தவங்க. அதுக்கு அப்புறம் அதுக்கு அப்புறம் வரையவே இல்லை.